வணக்கம். இப்போ வந்து பெண்களுக்கு மாதத்தில் ஒரு தடவை மாதவிடாய் ஏற்படுது. இதை வந்து மாதாந்திர ருது சுழற்சி, அதாவது மெட்ரியல் சைக்கிள்னு சொல்கிறாங்க. இதை தொடர்ந்து மாதவிடாய் ஆரம்பித்த நாள்ல இருந்து பன்னெண்டு நாளுக்கு மேலே பதினெட்டு நாட்களுக்குள்ள கருமுட்டைன்னு சொல்கிற சினைப்பையில இருந்து சினை முட்டை வெளிப்படுற நிகழ்ச்சி நடக்குது. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா சினை முட்டை சுழற்சி, அதாவது ஓவலேஷன் பீரியட்னு நம்ம சொல்கிறோம். இப்போ ஒரு சிலவங்களுக்கு வந்து இப்போ இருக்கிற பெண்களுக்கு வந்து பெரும்பான்மையான பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட மாதாந்திர சுழற்சி சரியாக இருக்குது, ஆனால் இந்த சினை முட்டை சுழற்சி வந்து சரியாக நடைபெறதில்லை. இதனால மாதம் மாதவிடாய் சுழற்சி சரியாக இருந்தாலும் இந்த சினை முட்டை சுழற்சி சரியாக இல்லை அப்படின்னு சொன்னால் பெண்கள் வந்து கர்ப்பம் தரிக்க மாட்டாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து கவனிக்கணும். இன்னைக்கு பெண்களோட உணவு முறை, வாழ்வியல் முறை வந்துட்டு இதுக்கு பெருமளவு காரணமாக இருக்கலாம்னு சொல்கிறாங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா காய்கறிகள்னா நம்ம வந்துட்டு கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர்னு தான் யோசிக்கிறோம். ஆனால் நாட்டு காய்கறிகள்னு சொல்லப்படுற பீக்கங்காய், அவரைக்காய், கொத்தவரங்காய், புடலை, சுரக்காய், வெள்ளை பூசணி, கத்திரிக்காய், இந்த மாதிரி காய்களை எல்லாமே நம்ம மறந்தே விட் மறந்தே போயிட்டோம். நம்ம வந்து நிறைய பேர்த்துக்கு இது தெரியறதில்ல, இதில் இருக்கிற டிஷ்ஷு செய்ய தெரியறதில்ல. இல்லைன்னா சொல்லப்போனால் கேரட் பீன்ஸை விடவும் அவரைக்காய், பீக்கங்காய் எல்லாம் கம்மி விலையில தான் கிடைக்குது. பட் இருந்தாலும் கூட நம்ம அதை ரொம்ப விரும்பி வாங்குறதில்ல. இது வந்து பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைகளை வச்சிருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த காய்கறிகளை அன்றாட உணவில் சேர்க்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஹார்மோன்ஸோட சுழற்சி சரியாக நடைபெறதுக்கும் இந்த சினைமுட்டை சுழற்சின்னு சரியாக நடைபெறதுக்கும் ரொம்ப உதவி செய்யுது. அதே மாதிரி அசைவ பிரியர்கள் அப்படின்னு சொல்லும்போது பிராய்லர் கோழி, சில்லி சிக்கன், அதோட முட்டைகள் இதெல்லாம் கண்டிப்பாக தவிர்க்கணும். நாட்டுக்கோழி, அதோட நாட்டுக்கோழி முட்டை, ஆட்டிறைச்சியை வந்துட்டு இதுக்கு பதிலாக ஆல்டர்னேட்டிவாக எடுத்துக்கலாம். ஏன்னா பிராய்லர் கோழிகளில் ஹார்மோன் ஊசி போடுறதுனால அதை சாப்பிட்ற பெண் குழந்தைகளோட உடம்புலையும் ஹார்மோன் மாற்றம் வந்துட்டு ஏற்படும். இதனால என்னன்னு பார்த்தீங்கன்னா உடல் பருமன் ஏற்படுது, மாதவிடாய் தள்ளி போகிறதுக்கு ஒரு காரணம் ஆயிடுது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாக்கெட் பால் வந்து ரொம்ப ஜாஸ்தி யூஸ் பண்ணுறோம். இது வந்து அதிகமாக எடுத்துக்கும் போது இது வந்து ஒரு ரசாயன மாற்றத்துக்கு உட்படுத்தப்பட்ட பால் தான். அதை வந்து நம்ம அதிகமாக எடுத்துக்கும் போது சேம் இதே தான், ஹார்மோன் சேஞ்சஸ் ஜாஸ்தி ஆகிட்டு முன்னாடியே ஏஜ் அட்டன் பண்ணுறது, அப்புறம் வந்துட்டு மாதவிடாய் ப்ராப்ளம், கருத்தரிக்கிறதுல பிரச்சனை, ஹார்மோன்ஸில் பிரச்சனைன்னு சொல்லிட்டு பெண் குழந்தைகளுக்கு ரொம்ப சஃபர் ஆகுறாங்க. முடிஞ்ச அளவுக்கு பாக்கெட் பாலை தவிர்த்துட்டு நம்ம பசும்பால் எடுத்துக்கிறது நல்லது. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம எப்பேற்பட்ட லொக்காலிட்டியில் குடியிருந்தாலுமே நம்ம ஏரியாவில் கண்டிப்பாக பால்காரன்னு ஒருத்தர் இருப்பாங்க. நம்ம வந்து ஜஸ்ட் இப்போ அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கோம், ஃப்ளாட்டில் இருக்கோம்னா நம்ம என்ன பண்ணுறோம்னா கீழே இறங்கி வர்றதுக்கு கஷ்டப்பட்டுட்டு வீட்டு வாசலில் வந்து விழுகிற பாக்கெட் பால் எடுத்து நம்ம பாட்டுக்கு யூஸ் பண்ணிடுறோம். ஆனால் அதில் இருக்கிற ஒரு பின்விளைவுகள் வந்து நம்ம யோசிக்கிறது இல்லை.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம லொக்காலிட்டிக்குள்ளே கண்டிப்பாக இப்போ இருக்கிற நிறைய இடத்துல நான் பார்க்குறேன், அட்லீஸ்ட் அந்த ஏரியாவில் ஒரு முந்நூறு வீடு இருக்குன்னா அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு பேராவது மாடு வச்சு வீட்டில் பால் கறந்து ஊற்றுற மாதிரி இருக்காங்க. பட் என்னென்னா நம்ம அவங்க வீட்டுக்கு போய் வாங்கிட்டு வர டிஸ்டன்ஸ் தான், நம்ம போகிற போய் வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் சிரமம் பார்க்காம கொஞ்சம் வீட்டை விட்டு வெளியில் வந்து சொசைட்டி எங்கே இருக்குன்னு பாருங்கள். நம்ம ஏரியாவுக்கு பால்காரர் வந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட பால் வாங்கி பழகுங்க. அதே மாதிரி இந்த மாதிரி வீடுகளில் பால் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் அதையும் வந்துட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது என்னென்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம பால் பாக்கெட் பால் வாங்குறத வந்துட்டு ஒரு கண்ட்ரோலுக்கு கொண்டு வர முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ட்ரீட்மெண்ட்டுன்னு போகிறோம் இல்லைங்களா? ட்ரீட்மெண்ட்டுன்னு போகும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து செயற்கையான இந்த சிந்தட்டிக் ஹார்மோன் மாத்திரைகள், அப்புறம் ஊசி, இதெல்லாம் வந்துட்டு கருமுட்டை வளர்ச்சி, அந்த சுழற்சி சரியா இல்லை அப்படின்னு சொன்னால் கருமுட்டை வளர்ச்சிக்காக இதெல்லாம் போடுறாங்க. இது போடுறதுனால என்ன ஆகுதுன்னா கருமுட்டை மட்டும்தான் வளர்க்கறதுக்கு அது பயன்படுது. ஆனால் ஒரு பெண்ணோட மாதவிடாய், இந்த ஓவலேஷன் பீரியடு, அந்த மதர் ஃபீடிங், இது எல்லாத்துக்குமே வந்து நிறைய ஹார்மோன்ஸ் சம்மந்தப்பட்டிருக்கு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா மூளையிலிருந்து வரக்கூடிய பிட்யூட்டரி சுரப்பி, கழுத்துலேருந்து வரக்கூடிய தைராய்டு, மார்பகத்திலேருந்து வரக்கூடிய புரோலாக்டின், அப்புறம் சினைப்பையிலிருந்து வரக்கூடிய ஈஸ்ட்ரோஜன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்டோஸ்டிரான், அட்ரினல், இந்த மாதிரி எல்லா சுரப்பிகள்ல இருந்து சுரக்கிற ஹார்மோன்கள் கரெக்டாக ஃபங்க்ஷன் ஆச்சு அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் அந்த கருமுட்டையோட குரோத் கரெக்டாக இருக்கும். ஆனால் இந்த இன்ஜெக்ஷன் எல்லாம் என்ன பண்ணுதுன்னா இந்த ஹார்மோன் ப்ராப்ளத்தை சரி செய்யறது இல்லை, ஜஸ்ட் கருமுட்டை மட்டும்தான் வளர்க்குது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா குழந்தைக்கும் தாய்க்கும் நிறைய பிரச்சனைகள், அப்புறம் வந்துட்டு குறிப்பாக செயற்கை கருமுட்டைகள் வந்துட்டு எல்லாமே உடனே வளர்ச்சி அடையிறதில்ல. அப்புறம் அதிக எடை இல்லைன்னா ஆரோக்கியமற்ற நிலையில வந்து குழந்தைகள் பிறக்கிற நிலை இருக்கு. அதே மாதிரி பெண்களோட எடை வந்துட்டு அதிகரிச்சு சர்க்கரை, உயர் ரத்த அழுத்தம், இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அப்ப நம்மளுக்கு அந்த டைமுக்கு அதே மாதிரி தாய்ப்பால் சுருக்கிறதுலயும் ப்ராப்ளம் இருக்கு. இது எல்லாமே சரி ஏதோ நம்ம வந்துட்டு அந்த டைம் பாஸ் பண்ணிட்டு வந்துடுறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி இயர்ஸ் ஆகும்போது நம்மளுக்கு மெனோபஸ்ல ப்ராப்ளம், அந்த மாதவிடாய் நிற்கிறதுல ப்ராப்ளம், இல்லைன்னா மார்பகம், கர்ப்பப்பை வாய், அப்புறம் கர்ப்பப்பை புற்றுநோய்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாத்தையும் இது வந்து இந்த இன்ஜெக்ஷன்ஸ், டேப்லெட்ஸ் எல்லாம் நம்ம ஒரு ஜஸ்ட் ஒரு குழந்தை வேணும்னு நம்ம போட்டுக்கிற எல்லாமே வந்துட்டு நம்மளுக்கு அப்போ வந்துட்டு ப்ராப்ளமாக நிற்கிது. அதனால தான் கருமுட்டை வளர்ச்சி இயற்கையான முறையில் ஏற்படுறதுக்கு அந்த குறைபாடு இருக்கிற ஹார்மோன்களை சரி செ கண்டறிஞ்சு அந்த ஹார்மோன்களை சீர்படுத்துகிற வரை வகையில் சித்த மருத்துவத்தில் வந்து நிறையா இது பண்ணுறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சித்த மருத்துவம் ஃபாலோ பண்ணும்போது என்னன்னா நம்மளுக்கு இயற்கையான கருமுட்டையை இந்த ஹார்மோன்ஸோட பிரச்சனையை சரி செஞ்சுட்டு வளர வைக்க முடியும். ஆண்களுக்கும் உயிரணுக்கள் இருக்கிற பிரச்சனைகளை சரிப்படுத்த முடியும். இந்த சிகிச்சை முறைகள் எல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலும் கூட பொதுவாக இன்னைய கா இருக்கிற காலகட்டத்தில் பெண்கள் வந்துட்டு ஆர்கானிக் முறையில் வீட்டு தோட்டங்களில் காய்கறிகளை உற்பத்தி செஞ்சு சாப்பிட பழகிக்கணும். அதே மாதிரி ஆண்களாகட்டும், ஆண்கள் வந்துட்டு சனிக்கிழமையும் பெண்கள் வந்துட்டு வெள்ளிக்கிழமையும் நல்லெண்ணெய் இளஞ்சூட்டோட உடம்புல தேய்ச்சி குளிக்கணும். இதன் மூலமா என்ன ஆகும்னா ஆண்களுக்கு உடல் சூடு தணிஞ்சு விந்தணுக்களோட தரம் மேம்படும். பெண்களுக்கு கர்ப்பச்சூடு குறைஞ்சு சினை முட்டை வளர்ச்சி மேம்படும். உணவுல வந்து நம்ம எப்பயுமே வேர்க்கடலை, பிஞ்சு காய்கறிகள், புதினா, கீரை வகைகளை சேர்த்துக்கணும். ஆஹ் அது மட்டும் இல்லாம பெண்களோட கருத்தரிப்பு பிரச்சனைக்கு சினைப்பை நீர்க்கட்டிகள் வந்துட்டு முப்பது சதவீதம் காரணமாகுது. இதுக்கு சிறு வயது முதலே தரப்படுற அதிகமான ஊட்டச்சத்து, துரித உணவுகள், வாழ்வியல் மாற்றங்கள், மனப்பளு, மன அழுத்தம், பரம்பரை நோய், மரபணு குறைபாடு, இந்த மாதிரி நிறைய இது வந்துட்டு ரீசனாக சொல்கிறாங்க. அதனால சினை கட்டிகள் உருவாயிருச்சு அப்படின்னு சொன்னால் ஆண் இன ஹார்மோன்கள் வந்துட்டு ரொம்ப அதிகமாக சுரக்கும். அதிலும் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்டோஸ்டிரான் வந்துட்டு ரொம்ப அதிகமாக சுரக்கும். இதன் காரணமாக வந்துட்டு சினை முட்டை முதிர்ச்சி அடைஞ்சு வெளிவர்றது முற்றிலுமே தடைபடும். அதனால பெண் குழந்தைகளுக்கு நம்ம சின்ன வயசுல இருந்து கொஞ்சம் குறிப்பாக நல்ல ஒரு இயற்கை உணவுகளை கொடுத்து நம்ம இது பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் பிற்காலத்தில் ஒரு இது வந்து க்யூர் ஆகக்கூடிய பிர பிரச்சனை தான். பட் இருந்தாலும் கூட அதனால வர்ற அழுத்தம், அதனால அவங்க ஃபேஸ் பண்ற ஒரு பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் எல்லாமே வந்துட்டு தடுக்கப்படும். வீட்டில் பெண் குழந்தைகள் இருக்கிற பேரண்ட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிக அளவில் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. அதாவது இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் பின்னாடி அவங்களுக்கு வரவிடாமல் நம்ம வந்து அவங்களோட உணவு வகைகள்லையும் சரி, இல்லை அவங்களோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிலையும் சரி, நம்ம கண்டிப்பாக அவங்க கூட இருந்து அவங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் பார்த்து கொடுக்குற மாதிரி நம்ம கரெக்டாக ஒரு சில விஷயங்களை நம்மளே தெரிஞ்சு வச்சுருந்தா மட்டும்தான் நம்மளால் நம்ம குழந்தைகளுக்கு எது கரெக்டு எது தப்புன்னு சொல்லி நம்ம பார்த்து அதை மட்டும் அவங்களுக்கு வந்து இது பண்ண முடியும். நம்ம வந்து மித்த விஷயங்கள்ல நம்மளால ஹெல்ப் பண்ண முடியாட்டினாலும் அவங்க மேபி பிற்காலத்தில் என்ன என்ன படிக்கலாம், நம்ம படிச்சிருக்க மாட்டோம், அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை நம்மளால கைடன்ஸ் பண்ண முடியலனாலும் ஒரு அம்மாவா ஒரு அப்பாவா நம்ம வீட்டில் வந்து பெண் குழந்தைகளுக்கு உடல் ரீதியாக அவங்களோட உடல் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக அவங்களோட உடம்பு ஆரோக்கியத்துக்கு நம்ம என்னென்ன விஷயங்களை வீட்டில் செய்ய முடியுமோ அத்தனை விஷயங்களையும் செய்யறது ரொம்பவுமே அவங்களோட ஆரோக்கியத்தையும் நம்ம பாதுகாத்த மாதிரி இருக்கும். அவங்கள வந்து பின்னாடி இந்த மாதிரி ப்ராப்ளங்கள்ல இருந்து நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து வீட்டில் கொஞ்சம் நாட்டு காய்கறிகள், வீட்டில் டைம் கிடைக்கும் போது கீரையெல்லாம் வாங்கிட்டு வந்து செய்யறது, இயற்கை உணவுகளை அவங்களுக்கு கொடுக்கறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துட்டு நம்ம குழந்தைகளுக்காக கண்டிப்பாக செய்யணும். மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். Thank you.